கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த மாத வாக்குத்தத்தம் சங்கீதம் இருபத்தி ஏழு ஆறு. என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்தில் உங்களை உயர்த்துற உயர்த்துகிற அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்குற நம்புறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். சுற்றிலும் இருக்கிற சத்துருக்கள், உங்கள் விரோதிங்க, உங்களை பகைக்கிறவங்க, உங்களை இன்றைக்கி மனக்கசப்பாக்குனவங்க, மனமடிவாக்குனவங்க முன்னாடி கர்த்தர் உங்களை உயர்த்துகிறார், உங்கள் தலையை உயர்த்துகிறார். அதாவது உங்களை அவங்க முன்னால் ஆசீர்வதிக்கிறார் என்ற அர்த்தம். நம்புறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். நீங்கள் ஆசீர்வாதத்தை இந்த மாதத்தில் பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ள போகிறீங்க. உங்களை வெறுத்து ஒதுக்குனவங்க எல்லாரும் உங்களை தேடி வரப்போகிறாங்க. உங்ககிட்ட தான் வந்து ஆசை வேணும், நீங்கள் தான் உதவி செய்யணும், உங்ககிட்ட தான் எங்களுக்கு தயவு கிடைக்கணும்னு சொல்லி உங்களை தேடி வரப்போகிறாங்க. நம்புங்க, கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக என் தலை உயர்த்தப்படும். ஏன்னா என் கூட ஆண்டவர் இருக்கிறாரு. கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க திட்டமிட்டுட்டார். அதனால் இனி எனக்கு பயம் இல்லை, கவலை இல்லை, கஷ்டம் இல்லை அப்படின்னு சந்தோஷமாக ஆண்டவரை ஆராதிங்க. இப்படி ஆண்டவர் உங்களை உயர்த்தும் போது அதன் நிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலியிட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். ஆண்டவர் என்னை ஆசீர்வதிச்சிட்டாரு, கர்த்தர் என்னை உயர்த்திட்டார் என்று சொல்லும்போது ஆண்டோட சமூகத்தில் ஆலயத்தில் போய் துதித்து பாடி ஆராதித்து மகிழ்ந்து களி கூறும்படியாக இந்த மாதத்தில் ஆண்டவர் செய்யப்போகிறார். நம்புறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். மிகப்பெரிய ஒரு அற்புதம், ஒரு ஆசீர்வாதம் இந்த மாதத்தில் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. சுற்றிலும் இருக்கிற சத்துருக்கள் முன்னால் உனக்கு ஒரு பந்தியை கர்த்தர் ஆயத்தப்படுத்த போகிறாரு. உங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ண போகிறார். கர்த்தர் உங்கள் உயர்த்துகிறத அந்நிய கண்கள், உங்களை சுற்றி இருக்கிற கண்கள் இந்த மாதத்தில் பார்க்க போகுது. நம்பிக்கையோட இந்த மாதத்தின் முதல் நாளை துவங்குங்க. மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.